அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே ஆறுதல் வார்த்தை மூலமாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில் ஒரு வேத பகுதியை தியானிக்கப் போகிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 121வது அதிகாரம் 1வது வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற ஒரு இடம் உண்டு என்றால் அது ஆண்டவருடைய சன்னிதானம் மட்டும்தான். அநேக சமயத்தில் நம்ம இக்கட்டான வேளையில் சில பண தேவைகள் அல்லது நமக்கு யாராகிலும் உதவி செய்ய வேண்டிய ஆட்கள் நமக்கு தேவைப்படுகிற போது இவர்கள் உதவி செய்வார்களா, அவர்கள் உதவி செய்வார்களா என்று சொல்லி நாம் அங்கலாய்க்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, நமக்கு உதவி செய்கிற ஒரு இடம் உண்டானால் அது ஆண்டவருடைய சமூகம் மட்டும்தான். ஆகையினால் தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். மனிதர்களிடத்தில் அல்ல, நமக்கு உதவி எங்கிருந்து வருகிறதாம்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். ஆம் பிரியமானவர்களே, வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வதற்காக, ஒத்தாசை செய்வதற்காக அவர் ஆயத்தமாக காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அநேக சமயத்தில் நாம் அவரை மறந்துவிட்டு இந்த மனிதர்களிடத்தில் போகலாமா, அந்த மனிதர்களிடத்தில் போகலாமா என்று நாம் அங்கலாய்க்கிறோம். நமக்கு இக்கட்டு வரும்போது நாம் என்ன செய்வது என்று சொல்லி தெரியாமல் பேதலித்து போகிறோம். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் இருந்தார். ஒரு விசை அவருக்கு ஒரு முக்கியமான தேவை, அவருடைய பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்ட வேண்டும். ஆனால் அவர் எங்கும் சென்று கேட்கிற மனிதன் அல்ல, ஆண்டவரையே நோக்கி கொண்டிருக்கிறவர். ஆகையினால் கடைசி தேதி வந்துவிட்டது, என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி அழுது கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நீ தான் எப்படி ஆகிலும் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இவருக்கு யாரிடம் கேட்கவும் பிடிக்கவில்லை. இவர் அப்படி கேட்டு பழக்கம் இல்லாத ஒரு தேவனுடைய ஊழியக்காரர். ஆகையினாலே ஆண்டவர் சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார். திடீரென்று அவர் ஜெபத்தை முடித்துவிட்டு தன் வீட்டிலே அமர்ந்து என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு மனிதர் வருகிறார். அவரை சந்திக்க வந்து அவருக்கு தேவையான பணத்தை கொடுத்துவிட்டு அவர் சொன்னார், ஆண்டவர் இதை உங்களிடத்தில் கொடுக்க சொன்னார் என்று சொல்லி. ஆண்டவரை நோக்கி பார்த்த மாத்திரத்தில் அந்த ஊழியக்காரனுக்கு ஆண்டவர் உதவி செய்தது உண்மையானால், இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்தை குறித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். மனிதர்கள் உதவி செய்ய மறுத்து விட்டார்களா? மருத்துவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்களா? வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற பர்வதம் நம்முடைய ஆண்டவருடைய சமூகம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவரால் முடியாதது ஒன்றும் இல்லை. ஆகையினால அவரை நோக்கி பாருங்கள், கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.